மாணவ மாணவிகள், தம்பி தங்கைகள் எல்லோருக்கும் வணக்கம். நான் நல்லா படிக்கிறேன், ஆனால் எனக்கு பரீட்சை நேரத்தில் எல்லாம் மறந்து போயிடுது. அது மட்டும் இல்லாமல் சாதாரண நேரத்திலேயே ஒரு சின்ன பாராவை நான் மனப்பாடம் செய்யணுன்னா கூட அது ரொம்ப நேரம் எடுக்குது, அதுவும் மறந்து மறந்து போய்விடுகிறது. படித்ததை மறக்காதிருக்க ஏதாவது ஒரு சூத்திரம் இருக்கிறதா, ஏதாவது ஒரு மந்திரம் இருக்கிறதா அப்படின்னு எத்தனையோ மாணவ மாணவிகள், தம்பி தங்கைகளுடைய மனசில் இந்த கேள்வி இருக்குது. மறதி என்பது நாம வளர்த்து கொள்வது. அந்த மறதிக்கு எல்லா பிரச்சனைக்கும் கல்வியே தீர்வு அப்படின்னு swami vivekananda சொன்னார். ஆனால் நம்முடைய தம்பி தங்கைகளுக்கு கல்வியிலேயே ஆயிரம் பிரச்சனைகள் இருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். அந்த தீர்வு என்ன? கல்வியே தீர்வு என்றால் படிப்பது மறக்கிறது, அதற்கு தீர்வு அதே கல்வியில்தான் நாம் தேட வேண்டும். மறதிங்கிறது ஒரு வியாதி. அந்த வியாதியை குணப்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு மூன்று விதமான பயிற்சிகள் இருக்க வேண்டும். படிப்பில் ஆர்வத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அறிவினால் நாம் மறதியை ஜெயிக்க முடியும். பயிற்சியினால் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். திடீர்னு ஒரு சினிமா பாடலை நீங்கள் கேட்குறீங்க, அது யாராவது சொல்கிறாங்களா இது மனப்பாடம் செய் என்று உங்களுக்கு சொன்னார்களா? இல்லையே. உங்களுக்கு அது பிடிச்சு போயிடுச்சுன்னா கேட்ட உடனே அந்த மெட்டினை முணுமுணுக்க தொடங்கி விடுகிறீர்கள். கிரிக்கெட், யாரோ ஒருத்தர் உங்களுக்கு பிடித்தவர், தோனியோ கோலியோ யாரோ ஒருத்தர் நன்றாக உங்களுக்கு பிடிக்கும். அவருடைய ரெக்கார்ட்ஸ், என்னென்ன ரெக்கார்ட் செய்தார், அவர் எப்போது என்ன ஸ்கோர் அடித்தார், இது எல்லாம் உங்களுக்கு நினைவில் இருக்கிறது. அந்த இடத்தில் மறதி இல்லையே. அதே போன்று தான் இதை நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் இன்று படிக்கும் படிப்பு நாளை உங்களுக்கு வருமானத்தை கொடுக்க இருக்கிறது, உங்களுக்கு உணவு கொடுக்க இருக்கிறது, உங்களுக்கு பெயர் புகழ் கௌரவம் எல்லாவற்றையும் கொடுக்க போவது இன்று நீங்கள் படிக்கும் படிப்பு தான். அதனால் உங்களுடைய வாழ்க்கைக்கே அஸ்திவாரமாக இருக்கக்கூடிய இந்த படிப்பை, அதில் வரக்கூடிய ஒரே ஒரு சின்ன சிரமம், மறதி என்ற சிரமம், இதை எவ்வாறு ஜெயிப்பது? நாலு விஷயத்தை தெரிந்து கொண்டால் போதும். ஒன்று, நீங்கள் படிக்கிறீங்க, ஏன் படிக்கணும், எதுக்கு நான் படிக்கணும் என்பதில் இதன் நோக்கம் என்ன, படித்தா எனக்கு என்ன கிடைக்கும், படிக்காமல் நான் ஊர் சுற்றினா அப்படியே நான் இருந்தேன்னா என்ன கிடைக்க போகுது, இதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். படித்தால் உனக்கு மதிப்பு, படிக்காவிட்டால் அவமதிப்பு.
இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, நமது மூளையும் நம்முடைய மனசும் எப்படி அது செயல்படுதுங்கிறத பார்த்து வச்சுக்கணும். மனசுக்கும் மூளைக்கும் தனித்தனியாக அதற்குடைய திறமைகள் உண்டு. அது என்னவெல்லாம் தரும், அதனுடைய சக்திகள் என்ன, மனசுக்கு எவ்வளோ சக்தி இருக்குது, மூளைக்கு எவ்வளவு ஆற்றல் இருக்குது, ரெண்டையுமே புரிந்து கொண்டால் நம்முடைய மறதி சுலபமாக நாம் அதை ஜெயிக்க முடியும். நாலாவது, வெற்றியாளர்கள் அல்லது படிக்கும் போதே பெரிய வெற்றி பெற்றவர்கள், அவர்கள் எப்படி எந்த முறையின்படி அவர்கள் படித்தார்கள் என்பதை தெரிந்து கொண்டால், வெற்றியாளர்கள் எது எப்படி சாதித்தார்கள் என்பதை புரிந்து கொண்டால், அதை கற்றால் அது நமக்கு ஒரு பெரிய ஒரு பலமாக இருக்கும். மறதி என்பது நிச்சயமாக நீங்கள் எல்லாருமே ஜெயிக்க தான் போகிறீங்க. அது கஷ்டப்பட்டு ஜெயிப்பதை விட ஆரம்பத்திலேயே சுகமாக நீங்கள் ஆர்டினரி மனிதராக இருக்கிறீர்கள் என்றால், நீங்கள் எக்ஸ்ட்ராடினரி மனிதராக மாற வேண்டும் என்றால் எக்ஸ்ட்ரா Attention கொடுத்து பாருங்கள், உலகம் உங்களை கவனிக்கும். ஒரு அனுபவ வாக்கியம் உண்டு, பிடித்து விட்டால் சுகம், பிடிக்காவிட்டால் சுமை. இது படிக்கிற விஷயத்தில் நூறு சதவிகிதம் உண்மைங்க. படிப்பு பிடிக்க வேண்டும் என்றால் அது எப்படி பிடிக்கும், அது என்ன செய்யணும்? ஒரு சூத்திரம் ஒன்று இருக்கிறது. ஐந்து முக்கியமான வார்த்தைகளை நாம் மனதில் கொள்ள வேண்டும். முதலில், நீ கவனம் கொடு, கவனம் பெறுவாய் என்பார்கள். அதாவது உங்களுக்கு இப்போ இந்த வாலிப வயசில் எல்லாருமே உங்களை கவனிக்கணும்னு ஆசை இருக்குது. ஆனால் வெறும் ஆசையாக இருந்தால் அது பயனில்லை. உங்கள் மீது நீங்கள் கவனம் கொடுத்தீர்கள் என்றால் நிச்சயமாக உலகின் கவனம் உங்கள் மீது விழும். அதற்கு முதலில் Attention, படிப்பதில் நமக்கு கவனம் இருக்க வேண்டும். கவனம் என்றால் ஆர்வம் இருக்க வேண்டும். இரண்டாவது Collection, படித்ததை திரட்டுவது. மூன்றாவது Recollection, படித்ததை திரும்ப திரும்ப நினைவு கூர்தல். நான்காவது Retention, படித்ததை மனதில் தேக்கி வைக்க வேண்டும். ஐந்தாவது Presentation, பரீட்சையில் திறம்பட எழுதுவது. இந்த ஐந்தும் தான் முக்கியம். Attention, collection, recollection, retention, presentation. ஒவ்வொன்றாக நாம் பார்ப்போம். படிப்பதில் கவனம் முதல் நிலை. கவனம், Attention. நாம் எங்கு ஆர்வம் வைக்கிறோமோ, எதில் நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் நமக்கு ஆர்வம் தன்னால் வந்துடும்.
படிப்பதில் கவனம் வேணும்னா நமக்கு படிப்பதில் ஆர்வம் நமக்கு இருக்கணும். அதுக்கு சிம்பிள் சொல்யூஷன் என்னவென்றால், புத்தகத்தை ஒரு வெறுப்போடு ஒரு உதாசீனமாக பார்க்காமல் அதை எடுக்கும் போதே, நல்ல பாரம்பரிய குடும்பத்தில் புத்தகத்தை கால் பட்டு விட்டால் உடனே அதை வணங்குவார்கள். ஏனென்றால் சரஸ்வதி தேவி அதில் இருக்கிறாள். அதை நம்பி புத்தகத்தை எடுக்கும் போதே வருங்காலத்தில், இப்போது நீங்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கிறீர்கள் என்றால் ப்ளஸ் டூ படித்து முடித்த பிறகு அந்த பள்ளியிலேயே சிறந்த மாணவனுக்கான மெடலை வாங்கும் போது நீங்கள் எப்படி இரண்டு கையாலும் வாங்குவீர்களோ அப்படி இந்த புத்தகத்தை இப்போது சுமந்து பாருங்கள். இப்போது சுமையாக தெரியலாம், ஆனால் பிற்காலத்தில் அது ஒரு சுகமான அனுபவமாக ஆகிவிடும். படிப்பது என்பது அவ்வளவு சுகமாக ஆகிவிடும். ஆர்வத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆனால் ஆர்வம் ஏன் வளரவில்லை? இதுக்கு இன்னொரு விஷயமும் பார்க்கணும். கவனம் வேண்டும் என்றால் கவன சிதைவு இருப்பதையும் நாம் கவனித்து கொள்ள வேண்டும். எப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கவன சிதைவு இருக்கும். சில மாணவர்களுக்கு எப்போது பார்த்தாலும் நண்பர்கள் மத்தியிலே இருக்கணும், பெரிய ஆளாக பேசிக்கொண்டே இருக்கணும், அரட்டை அடித்து கொண்டே இருப்பது. இன்னும் சில பேர் தலை குனிந்து மொபைலை பார்த்து கொண்டே இருப்பது, அதை திரும்ப திரும்ப பார்த்து கொண்டே இருப்பது. இன்னும் சில பேருக்கு ஊர் சுத்த ஆசையாக இருக்கும். இன்னும் சில பேருக்கு பைக்கில் வலம் வர தோன்றும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கவன சிதைவு தரக்கூடிய ஏதோ ஒரு பழக்கத்திற்கு நீங்கள் அடிமையாகி இருப்பீர்கள். அதை குறித்து கொள்ள வேண்டும். உங்களுடைய கவன சிதைவு எங்கு இருக்கிறது என்றால் உங்களுடைய ஆசிரியர் சுட்டி காட்ட முடியும். உங்களுடைய அப்பா, அம்மா, அண்ணா யார் வேண்டுமானால் சுட்டி காட்டும் போது அதை குறித்து கொள்ளுங்கள். மனதில் அதை குறித்து கொண்டோம் என்றால் நிச்சயமாக உங்களுடைய கவனம் உங்களுடனே இருக்கும். படிப்பதற்கு எதிராக உள்ள கவன சிதைவு எதை கொடுக்கும் அப்படின்னா உங்களுக்கு டென்ஷனை கொடுக்கும். இன்றைக்கி சந்தோஷமாக இருக்க முடியும், இன்றைக்கி நல்லா ஜாலியாக தோணும். ஆனால் அது என்ன செய்யும்? அது டென்ஷனை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு ஃபார்முலா இருக்கிறது, where there is attention there is no tension. கவனம் எங்கு இருக்கிறதோ அங்கு பரபரப்பு இருக்காது. அதனால் முதலில் படிக்க அமர்வதற்கு முன்பு நீங்கள் உட்கார்ந்து படிக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய மனதும் அங்கு உட்கார வேண்டும், உங்களுடைய கவனமும் அங்கு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நிச்சயமாக அலையும் மனது இல்லாமல் இருந்தால் அந்த மனதே உங்களுக்கு அருமையான நண்பனாகி விடும். இது முதல் விஷயம், படிப்பதில் கவனம், Attention. இரண்டாவது, Collection. சில மாணவர்களிடம் கேட்கும்போது நீ என்ன ஆக விரும்புகிற? உடனே யோசிக்காமலே சொல்வார்கள், கலெக்டர் ஆக வேண்டும் என்பார்கள். கலெக்டர் ஆவதற்கு ஆசை மட்டும் போதுமா? அது ஆர்வமாக வேண்டும். ஆர்வம் லட்சியமாக வேண்டும். லட்சியம் சங்கல்பமாக வேண்டும். அந்த சங்கல்பம் ஆகிவிட்டால் நீ எதை மேற்கொள்கிறாயோ நிச்சயமாக நான் அவ்வாறு ஆவேன் அப்படிங்கிற அந்த கன்விக்ஷன் நமக்கு வந்துவிடும். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே மாறுகிறாய், swami vivekananda கூறுகிறார். அதன்படி Collection. மாணவ மாணவிகளே, உங்களுக்கு மிகவும் பிடித்த கிரிக்கெட் ஆட்டக்காரர் எம் எஸ் தோனி இன்று எப்படி பெயரும் புகழும் பணமும் அவரிடம் இருக்கிறது, அதை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆனால் நீயும் இதே போன்று முன்னுக்கு வர வேண்டும் என்றால் அவர் எம் எஸ் தோனி ஆரம்ப காலத்தில் எப்படி சிரமப்பட்டார், அந்த சிரமத்திலிருந்து எப்படி அவர் முன்னுக்கு வந்தார் என்பதை பார்க்க வேண்டும். Collection என்று சொல்லும் போது இதை நினைவில் கொள்ளுங்கள். எம் எஸ் தோனி கிரிக்கெட் ஆட்டத்திற்கு வருவதற்கு முன்பு அவர் செய்த வேலை என்ன தெரியுமா? ரயில்வே துறையில் டிக்கெட் கலெக்டர் ஆர் டிக்கெட் எக்ஸாமினராக வேலையில் இருந்தவர். அவர் என்ன செய்தார்? வெறும் டிக்கெட்டை மட்டும் கலெக்ட் செய்து கொண்டிருந்தால் அவர் இந்நேரம் எப் என்ன ஆகியிருப்பார்? ஒரு சீனியர் ஆஃபீஸராக ஆயிருப்பார். அவ்வளவுதான் இருக்கும், மேக்சிமம் அவ்வளவுதான் இருக்க முடியும். ஆனால் அவர் மனதை சிதற விடாமல் மனதை கலெக்ட் செய்தார், திரட்டினார். அதன் மூலமாக என்ன நடந்தது? பெயர் புகழ் கிடைத்தது. அந்த ஒரு அம்சத்தை அவரிடமிருந்து, அவர் அடிக்கும் சிக்ஸர், அவர் அடிக்கும் வின்னிங் ஷாட், அதை மட்டும் பாராட்டினால் போதாது, அவர் எவ்வாறு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தார் என்பதையும் கவனித்து அதையும் பாராட்ட கற்றுக்கொள்ளுங்கள் தம்பி தங்கைகளே. Collection என்பதற்கு படித்ததை திரட்டுவது, படிக்கும் போதே மன ஒருமைப்பாட்டுடன் படிப்பது. அவ்வாறு படிக்கும் போது என்ன ஆகும்? அதற்கு முன்பு கவனிக்க வேண்டியது டிட்டர்மினேஷன், மன உறுதிப்பாடு. நான் படிக்க போகிறேன், படிக்க உட்கார்ந்துட்டா மற்றவர்கள், உங்களுடைய அப்பா அம்மா கூட சொல்லணும், தம்பி படிக்கிறான், இப்போ யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. அப் அந்த அளவிற்கு நமக்கு ஈடுபாடு வந்ததென்றால் நீங்கள் நிச்சயமாக ஒரு சாதனையாளராக, ஒரு வெற்றியாளராக நீங்கள் மலர்வீர்கள். நீங்கள் நல்ல முடிவெடுத்துவிட்டு, நன்றாக நான் படிக்கப் போகிறேன், கவனம் சிதைவுறாமல் நான் படிக்கப் போகிறேன் என்று முடிவெடுத்து விட்டால் உங்களுடைய மனதிற்கு மேல் no admission for unwanted thoughts அப்படின்னு ஒரு போர்டை நீங்கள் போட்டுக்கணும்.
மனதில் வந்து தேவையில்லாத எண்ணங்களை வரவிட மாட்டேன், இதற்கு அனுமதி இல்லை என்று உங்களுடைய மனதின் மீது ஒரு போர்டு மாட்டி விட்டுணும். உங்களுடைய மொபைலை எடுத்து தூரத்தில் வைத்து விடுங்கள். டிவி அறை இருந்தால் அதிலிருந்து தள்ளி வந்து விடுங்கள். உட்காருங்கள். உட்கார்ந்து விட்டு படிங்க, நல்லா படிங்க. ஆசிரியர் சொல்லிக் கொடுத்ததை நன்றாக உள்வாங்கிக் கொண்டு படியுங்கள். ஆர்வத்துடன் படியுங்கள். அதன் பிறகு உங்களுடைய டீச்சர் உங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுத்தாரோ அதை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு அதே விஷயத்தை நீங்கள் இன்னொருவருக்கு சொல்லிக் கொடுத்தால் எப்படி சொல்லி கொடுப்பீங்களோ அது மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுடைய நண்பர்களோ உங்களுடைய தோழர்களோ தோழிகளோ யாராவது நல்லவர்கள் உங்களுக்கு கிடைத்தால் அவர்களிடம் இது இப்படி இது இப்படி தான் என்று நீங்களே பாடம் எடுக்க கற்றுக்கொண்டு பாருங்கள். நிச்சயமாக இந்த பயிற்சியின் மூலமாக நீங்கள் கற்றதை அவர்களுக்கு சொல்லி பாருங்கள். அவ்வாறு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் ஆழமான அறிவும் ஆழமான தெளிவும் கிடைக்கும். இதே பயிற்சியை அந்த நண்பரும் செய்தார் என்றால் அவர் உங்களிடம் சொல்லும்போது நீங்கள் அந்த பாடத்தை படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. காதில் கேட்பதன் மூலமாகவே உங்களுடைய பாடம் நிச்சயமாக உங்கள் மனதில் பதிந்துவிடும். இந்த பயிற்சியின் மூலமாக நீங்களே ஒரு நல்ல மாணவராகவும் நல்ல ஆசிரியராகவும் மாறிவிடுகிறீர்கள். பாடங்களை படிக்கிறோம். படித்துவிட்டு என்ன செய்யணும்? வேடிக்கையாக ஒரு ஆசிரியர் என்னிடம் சொன்னார், பரீட்சையில் பிட்டு அடிக்கிறது தப்பு, ஆனால் பரீட்சைக்கு முன்னாடி பிட்டு அடி என்று நான் கூறுவேன் என்றார். அது என்னது பரீட்சைக்கு முன்னாடி பிட்டடிக்கிறது? ரொம்ப சிம்பிள். என்னென்னா, எதையெல்லாம் படித்து மனப்பாடமோ நன்றாக புரிந்து கொண்டு படித்தீர்களோ அதை குறித்து வைத்து கொள்ள வேண்டும். ஒரு வரியை படித்தாலே ஒரு பக்கத்தில் உள்ள அந்த மேட்டர் உங்களுக்கு நினைவில் வர வேண்டும். சூத்திரமாக குறித்து கொள்ளுங்கள். கையில் எழுதி பாருங்கள். இல்லை எங்கேயாவது ஒரு நோட்டில் அப்படி எழுதி எங்கே உங்களுடைய கண் படுகிறதோ அந்த இடத்தில் அதை வைத்து விடுங்கள். திரும்ப திரும்ப அதை பார்க்கும்போது படித்தவற்றை சிறு சிறு குறிப்புகளாக, முக்கிய தகவல்கள் எது, விடை எது, சூத்திரங்களாக அதை எழுதி வைத்து பார்க்க வேண்டும். இந்த மாதிரி இப்போ இப்போதிருந்து நீங்கள் செய்தீர்கள் என்றால் தேர்வுக்கு முன்பு இந்த நோட்ஸ்கள் எல்லாம் ஒரு முறை பார்த்தாலே போதும், உங்களுக்கு வெகு சுலபமாக படித்தது எல்லாம் நினைவில் வந்துவிடும். இது படித்ததை திரட்டுவது என்று இதன் பொருள்.
இப்படி நீங்கள் ஒவ்வொரு நாளும் படிப்பதையெல்லாம் திரட்டி திரட்டி வைத்து கொண்டே பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய மனதில் உள்ள அந்த ரேம் இருக்கிறதல்லவா, அந்த மெமரி முழுவதுமாக அதில் குவித்து வைக்கப்படும், திரட்டி வைக்கப்படும். நீங்கள் அதிகமாக நம்முடைய பென்ட்ரைவ் போன்றவையெல்லாம் அதற்கு குறிப்பிட்ட அளவுக்கு தான் மெமரி இருக்கும். ஆனால் மனித மனங்களுக்கு அதை அதிகமாக நல்ல விதமாக பயன்படுத்த பயன்படுத்த எவ்வளவோ விஷயங்களை அதில் நாம் திரட்டி வைக்க முடியும். மூன்றாவது Recollection. Collection மட்டும் போதாது, Recollection திரும்ப திரும்ப அதை நாம் செய்ய வேண்டும். உங்கள் அம்மா சமைக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அம்மா என்ன செய்கிறாங்க? சமைக்கிறாங்க. அதில் காய்கறி எல்லாம் போட்டு ஒரு பாத்திரத்தில் இட்டு கேஸ் அடுப்பு ஏற்றுகிறார்கள். நன்றாக கொதித்த பிறகு திறந்து பார்த்து அதை அப்படியே ஒரு முறை கிளறி கொடுக்கிறார்கள். அடிக்கடி கிளறி கொடுக்கிறார்கள். அதே மாதிரி தான் நீ படித்ததை எல்லாம் மனதில் வைத்து கொண்டால் அது ஒரு பெரிய விஷயம். அதை விட பெரிய விஷயம் அவ்வப்போது அதை திரும்ப திரும்ப சொல்லி பார்க்க வேண்டும், நினைத்து பார்க்க வேண்டும், எழுதி பார்க்க வேண்டும். Recollection. அவ்வாறு செய்யும் போது என்ன ஆகும்? நமக்கு மெமரி இன்னும் ஸ்ட்ராங்காக மாறிவிடும். மறதி என்ற நோய் விலகிவிடும். தம்பி தங்கைகளுக்கு ஒரு சினிமா பாடலோ ஒரு சினிமா நடிகரோ ஏன் டக்குன்னு உங்களுக்கு பிடிக்குது? பெரிய பெரிய ஆட்கள் வெற்றியாளர்கள்லாம் அவ்வளோ பிடிக்கவில்லை, ஏன் இவர்களை மட்டும் பிடிக்கிறது என்றால் உங்கள் கண் முன்னே உங்கள் கை முன்னே அவர்களுடைய படங்களும் அவர்களுடைய பாடல்களும் அவர்களுடைய நடை உடை பாவனைகளும் எல்லாமே திரும்ப திரும்ப உங்கள் கண் முன்னே வந்து காட்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதனால் என்ன ஆகுது? அந்த நபர் அதை திரும்ப திரும்ப நீங்கள் கண் பார்க்கும்போது இயல்பாகவே உங்களுடைய மனம் முழுவதுமாக அதில் ஒன்றிவிடுகிறது. அதனால் நாம் Recollection என்றால், நீங்கள் வந்து ஒரு பெரிய கிரிக்கெட் வீரர் நன்றாக அடிக்கிறார் என்றால் ஆடுகளத்தில் அவர் எந்த அளவிற்கு விளையாடுகிறார் என்பதையும் பார்க்க வேண்டும். அதே சமயம் இன்று அவர் சதம் அடிக்கிறார், நேற்று அவர் எந்த அளவிற்கு நெட் பிராக்டிஸ் செய்தார் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். நெட் பிராக்டிஸையும் பார்க்க வேண்டும், அச்சீவ்மெண்ட்டையும் பார்க்க வேண்டும். இந்த மாதிரி பார்க்க ஆரம்பித்தீர்கள் என்றால் உண்மையில் கிரிக்கெட் பார்ப்பது கூட உங்களுக்கு ஒரு பெரிய உந்துதலை தரும். திரும்ப திரும்ப கூறுதல் அப்படிங்கிறது ரிகலெக்ஷனில் இன்னும் ரெண்டு மூணு அம்சங்கள் அதில் இருக்கின்றன. ஒன்று, நீ படித்ததை திரும்ப திரும்ப கூறும்போது அது மனதிற்குள் ஆழமான பதிவுகளாக சென்று உட்காரும். அதற்கு என்ன செய்யலாம்?
உரக்க சத்தமாக சொல்லி பாருங்கள், பல முறை எழுதி பாருங்கள். இந்த இரண்டு பயிற்சிகளுமே உங்களுடைய நண்பர்களிடம் சொல்லி பார்ப்பது அல்லது நீங்களே அதை உரக்க வாய்விட்டு சொல்லி பார்ப்பது, எழுதி பார்ப்பது. ஏனென்றால் எட்டு அல்லது ஒன்பது மாதங்கள் படித்த படிப்பை மூன்று மணி நேரத்திற்குள் தேர்வில் நீங்கள் எழுத வேண்டும். அப்படி இருக்கும்போது எழுதி பார்ப்பது அன்றைக்கு எழுதி பார்த்து கொள்ளலாம் என்று இல்லாமல் இன்றைக்கு எழுதி பாருங்கள். அப்படி எழுதி பார்க்கும்போது Recollection மிக அருமையாக வரும். அடுத்தது நான்காவது நிலை, நல்ல கவனமாக படித்தோம், அதை திரட்டினோம், Collection, அதை திரும்ப திரும்ப எண்ணி பார்க்கிறோம், Recollection. இந்த மாதிரி செய்யும் போது என்ன ஆகும் என்றால், நீங்கள் படித்தது உங்கள் மனதில் பதிவாகிவிடும், படிமமாகிவிடும் என்றே சொல்லலாம். சரியான படிவம் ஆகிவிடும். Retention என்பது படித்ததை மனதில் தேக்கி வைத்தல். இந்த நிலை நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் வரும். இந்த நிலை உங்களுக்கு வாய்த்து விட்டால் உங்களுக்குள்ளேயே எல்லாமே இருக்கும். நீங்கள் படித்தது தேர்வுக்கு மட்டுமல்லாமல் எந்த நேரத்திலும் உங்களது அறிவு உங்களோடே இருக்கும், மறக்கவே மறக்காது. மனதின் குணம் அந்த மாதிரி இருக்கு. எதிர்மறையான ஒரு உதாரணம் கூறுகிறேன். யாராவது உங்களை திட்டிவிட்டால், வசைபாடிவிட்டால் என்ன செய்கிறீர்கள்? உடனே அதையே மனதில் வைத்து கொண்டிருக்கிறீர்கள். அவருடைய நல்ல குணங்கள் எல்லாமே மறந்து போய்விடுகிறது. என்ன திட்டிட்டே நீ அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் தான் மிஞ்சி நிற்கிறது. அப்படின்னா விஞ்சியும் நிற்கிறது, மிஞ்சியும் நிற்கிறது, அது மட்டும்தான் இருக்குது. மனதிற்கு அந்த மாதிரி ஒன்று ஒன்று பிடித்து விட்டதென்றால் அதை அப்படியே கவ்வி கொண்டு விடும். கெட்டதுக்கு பயன்படுத்தக்கூடிய மனதில், அதாவது மனதில் இருக்கக்கூடிய இந்த சாதாரண பண்பை நாம் ஏன் நம்முடைய சாதனைக்கு பயன்படுத்தக்கூடாது? ஒரு முறை சொல்லிவிட்டால் அது அப்படியே கப்பென்று பிடித்து விட வேண்டும். அந்த பண்பு திட்டுவதற்கும் வசைபாடுவதற்கும் மட்டுமே பயன்படுத்தி கொள்ளக்கூடிய இந்த பண்பை நாம் படிப்பதற்கு பயன்படுத்தி கொண்டால் எவ்வளவு அருமையாக இருக்கும். நண்பர்களே, கவனித்து பாருங்கள். அடுத்து பரீட்சையில் எழுதுவது, Presentation, ஐந்தாவது நிலை. இதெல்லாம் படித்து விட்டோம் என்றால் கடைசியில் Presentation எப்படி இருக்க வேண்டும்? நிறைய பேர் சிரமப்பட்டு படிப்பாங்க. ஆனால் தேர்வில் கேள்விகள் கொஞ்சம் மாற்றி கேட்டுவிட்டாலோ அல்லது திடீர்னு ஏதோ ஒரு டென்ஷன் வந்தாலோ எல்லாமே மறந்து போயிடும். ஏன் அந்த மாதிரி பரபரப்பு வருகிறது என்றால், அவர்கள் ஆரம்பத்தில் கொஞ்சம் கவனத்தோடு படிக்கிறார்கள். இரண்டாவது நிலை அதை திரட்டி வைப்பதில்லை. மூன்றாவதான திரும்ப திரும்ப பார்க்கக்கூடிய Recollection என்ற மனதில் அதை திரட்டி வைப்பதில்லை, திரட்டியதை திரும்ப திரும்ப எடுத்து பார்ப்பதில்லை. அது Retention ஆகவில்லை. முதலில் படிக்கிறார்கள், நேராக எழுத வந்து விடுகிறார்கள். மனதின் மூளையின் ஆற்றல்களை புரிந்து கொள்ளாமலேயே படிக்கும்போது அவருடைய படிப்பு, அவருடைய நினைவு என்பது அவரை விட்டு வெளியே இருக்கிறது. மறதி என்பது உள்ளே வந்து அமர்ந்து விடுகிறது. அந்த மறதி தான் தேர்வு ஹாலில் அவருக்கு பெரிய டென்ஷனை கொடுக்கிறது. அதனால் எல்லா நிலைகளிலும் நாம் பயிற்சி எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். அதோடு தேர்வுக்கு முன்னாடி பெர்ஃபார்மன்ஸ் செய்கிற மாதிரி நாம் Presentation, இத்தனை காலம் படித்தது, எட்டு மாதம் அல்லது ஒன்பது மாத காலம் படித்தது Presentation செய்வது போன்று அதை நல்ல விதமாக எழுதி அந்த தேர்வுத்தாளில் அழகாக எழுதி சுருக்கமாகவும் துல்லியமாகவும் எங்கெல்லாம் நல்லபடியாக அதை அண்டர்லைன் செய்யணுமோ, கலர் பென்சிலால் எழுதணுமோ அதெல்லாம் செய்து அந்த பேப்பரை கொடுக்கும்போது பார்த்த உடனேயே திருத்துபவர்களுக்கு அதில் கண்ணில் ஒற்றிக்கொள்வது போல் இருக்க வேண்டும். அதனால் இதெல்லாம் நினைவில் வைத்து கொள்ளுங்கள் தம்பி தங்கைகளே. அதோடு இந்த கருத்துக்களோடு இந்த சிந்தனைகளோடு உங்களுடைய உடம்பை நல்ல விதமாக நல்ல ஆரோக்கியமாக வைத்து கொள்ளுங்கள். அந்த நேரத்தில் உங்களுக்கு சளி, இருமல், தலைவலி, முதுகு பெயின் எதுவுமே வரக்கூடாது. அதுபோன்று உடம்பை ஃபிட்டாக வைத்து கொள்ளுங்கள். அதே போன்று மனதில் நம்பிக்கையை வைத்து கொள்ளுங்கள். நான் நன்றாக படித்திருக்கிறேன், நல்லபடி தான் எழுதுவேன். ஏனென்றால் கடைசி நிமிடத்தில் உங்களுடைய நண்பர்களோ தோழிகளோ அவர்களுடன் நீங்கள் வீணாக பேசும்போது யாராவது உங்களை குழப்ப முடியும். அதனால் உங்களுடைய மனதின் தெளிவு மிக முக்கியம். அதே போன்று புத்தியின் வேகம், கைகளின் வேகம் மிக மிக துல்லியமாக இருக்க வேண்டும். இதெல்லாம் கொண்டு நீங்கள் தேர்வறைக்கு போகும்போது அது உங்களுக்கு ஒரு அருமையான வரவேற்பறையாக அமையும். மேற்கூறிய ஐந்து நிலைகளிலும் கவனம், ஆர்வம், பொறுப்பு, செயல்திறன் ஆகியவற்றுடன் ஒருத்தர் ஈடுபடும் போது அவருக்கு மதிப்பெண்கள் அவரை நோக்கி நிச்சயமாக வரும். மறதி ஒழியும். உங்களுடைய நினைவாற்றல் தகதகவென ஜொலிக்கும்.
அறிவு உங்களது வசமாகும். புகழ் உங்களுக்கு சேவை செய்ய காத்திருக்கும். இது எல்லாத்தையும் செய்துவிட்டு கடைசியில் இது எல்லாவற்றையும் நன்றாக செய்ய வேண்டும் என்றால் இறைவனிடம் பக்தியோடு பிரார்த்தனை செய்ய வேண்டும். பகவத்கீதையில் பதினைந்தாவது அத்தியாயத்தில் பதினைந்தாவது ஒரு ஸ்லோகம், அருமையான ஸ்லோகம், மத்த ஸ்மிருதி ஞானம் அபோகனம் ச. பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கூறுகிறார், நான் எல்லோருடைய இதயங்களிலும் இருக்கிறேன், என்னிடம் இருந்து தான் நினைவாற்றல் வருகிறது, என்னிடம் இருந்து தான் மறதியும் வருகிறது, என்னிடம் இருந்து தான் விழிப்புணர்வும் அறிவும் வருகின்றன அப்படி என்று அவர் பதிவு செய்திருக்கிறார். அந்த வகையில் இறைவனிடம் நாம் வணங்கும் போது எத்தனையோ விஷயங்களை நாம் மனதில் வைத்திருப்போம், மூளையில் திரட்டி வைத்திருப்போம். அதிலெல்லாம் நமக்கு மறதி வந்து விடட்டும். எனக்கு அறிவை தாருங்கள், அறிவில் எனக்கு ஒரு தெளிவு இருக்க வேண்டும், வேகம் இருக்க வேண்டும், அதை தாருங்கள் ஆண்டவா என்று பிரார்த்திக்க வேண்டும். நினைவாற்றலுக்காக பிரார்த்திக்க வேண்டும். இதெல்லாம் பிரார்த்தனை செய்து கொண்டு தேர்வு எழுதுவதற்கு முன்பு உங்கள் பெற்றோரிடம் ஆசை பெற்று செல்லுங்கள். உங்களுடைய ஆசிரியர்களிடம் நல்வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டு செல்லுங்கள், நல்ல ஆசைகளை பெற்றுக்கொண்டு செல்லுங்கள். உங்களுக்குத்தான் வெற்றி நிச்சயம். மறதியை வெல்வோம், நினைவாற்றலை வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.